ஹலோ மக்களே, welcome to Suji's Corner. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் போடுற வீடியோ இது. தடா போகிற வழியில் சர்வீஸ் லைன் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா siruvapuri balamurugan கோயில் வரும். இந்த கோயிலில் இன்னைக்கு எனக்கு ஒரு அதிசயம் நடந்தது. அது என்னன்றதை நான் உங்ககிட்ட எண்ட் ஆஃப் the வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அறுபடை வீடுகளில் வச்சு பூஜை செஞ்ச வேலை இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த வேலை ஒட்டி ஒரு லெஃப்ட் வரும், அதில் ஸ்ட்ரைட்டாக எடுத்தீங்கன்னா கோவிலுக்கு வந்துடலாம். சிறுவாபுரிங்கிற ஊரை சின்னம்பேடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில் 500 வருஷத்துக்கு முன்னாடி உருவானது அப்படின்னு சொல்றாங்க. siruvapuri ரொம்ப அமைதியான கிராமம் மாதிரி தான் இருக்கு. கோவிலுக்குன்னு தனியாக பார்க்கிங் ஃபெசிலிட்டி எதுவும் இல்லை. ஸோ டூ வீலரோ இல்லை ஃபோர் வீலரோ எதில் வந்தாலும் கோவிலுக்கு ஒரு 2 தெரு முன்னாடி உங்களுக்கு எங்கேயாவது இடம் கிடைச்சதுன்னா அங்கே வண்டியை பார்க் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்குற இந்த balamurugan கோவிலோட கோபுரம் 5 மாடி கோபுரம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இன்னைக்கு நாங்கள் சண்டே வந்ததுனால கூட்டமே இல்லை. அதர்வைஸ் ரொம்ப ரொம்ப கூட்டமா இருக்கும். 3-4 ஹவர் கியூல நிக்கிற மாதிரி இருக்கும். சாமிக்கு நேரா இருக்கிற நீங்க பாக்குற இந்த பீகாக் தான் மரகத கல்லாலான பீகாக், that is emerald. இதுதான் இந்த கோயிலோட ரொம்ப முக்கியமான ஒரு சிக்னிஃபிகன்ஸ். உற்சவர் மூலவர் தவிர இங்க மரகத விநாயகர், அண்ணாமலையார், உண்ணாமலையார், முனீஸ்வரர், பைரவர் ஆகிய சன்னதிகள் இருக்கு. சரி, இப்ப இந்த கோவிலோட சிறப்புகள்லாம் என்னன்னு பார்க்கலாம். தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமைகள் இந்த கோவிலுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு வந்தா 6 வாரம் முடியறதுக்குள்ளேயே அது நடந்துரும்ன்றது ஐதீகம். சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டுறவங்க, இல்ல புதுசா ஒரு பிசினஸ் தொடங்கி அது நல்லா சக்சஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இல்ல தீராத நோய் ஏதாவது சரியா போகணும்னு நினைக்கிறவங்க, கல்யாணம் ஆகணும்ன்ற வேண்டுதல் வைக்கிறவங்க, அப்புறம் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமைகள் இங்க வராங்க. பெண்களுக்குரிய அந்த மாதவிடாய் காலத்துல அந்த வீக்கை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மிச்சம் தொடர்ந்து வர 6 செவ்வாய்க்கிழமைகள் இங்க வந்தாங்கன்னா அந்த 6 வாரம் முடியறதுக்குள்ளே அது நடந்துடுறதுதான் இங்க நம்பிக்கை இருக்கு. சரி, நான் எதுக்கு இன்னைக்கு இங்க வந்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லதாங்க வந்திருக்கேன். இன்னொரு முக்கியமான அம்சம் இந்த கோவிலுக்கு என்னன்னா, அருணகிரிநாதர் இந்த கோவிலுக்கு பல தடவை வந்து திருப்புகழ் பாடியிருக்கிறதா சொல்றாங்க. நாம இப்ப பாக்குறது கோவிலுக்கான குளம். அது இப்போ ரெனோவேஷன்ல இருக்கு. இப்போ குளம் செம்ம பெருசா இருக்கு பாருங்க. இந்த சொந்த வீடு வாங்கணும்னு வேண்டுறவங்கெல்லாம் இங்க ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துலயும் சரி இந்த குளத்துக்குள்ளேயும் அந்த படிக்கட்டுல எல்லாம் பாருங்களேன், கல்லெல்லாம் ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு கட்டுறாங்க. இது மாதிரி கட்டி வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்களும் சீக்கிரம் வீடு கட்டுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை மக்கள் கிட்ட இருக்கு. சரி, எனக்கு என்ன அதிசயம் நடந்ததுன்னா, நான் நிறைய மனக்குழப்பங்களோட இன்னைக்கு சாமியை பார்க்க வந்திருந்தேன். நான் செய்யணும்னு நினைக்கிற நிறைய விஷயங்கள் தடைப்பட்டுக்கிட்டே போறது. நான் அதிகமா நம்புறவங்க என்னை விட்டு விலகி போறாங்க. நிறைய தோல்விகள், மன கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், இப்படி நிறைய குழப்பங்களோட வந்தேன். ஆனா சாமியை பார்த்துட்டு வெளில வந்த உடனேவே எனக்கு ஒரு வைப்ரேஷன் மாதிரி ஒரு நல்ல எனர்ஜி நான் ஃபீல் பண்ணேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் எனக்கு கிடைச்சது. இந்த கோயில் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். நான் உங்க சுஜி.